டேய், உனக்காக அங்கே ரெண்டு குடும்பம் சண்டை போட்டுக்கிருக்காங்க, நீ என்னடா இப்படி நிம்மதியாக தூங்கிக்கிட்டு இருக்க? டேய், நானாடா இப்போ கல்யாணம் பண்ணி வைங்கன்னு கேட்டேன். அவங்களா ஒரு முடிவு எடுத்துட்டு அவங்களா சண்டையை போட்டா நான் என்னடா செய்யறது? போடா போடா, என்னை நிம்மதியாக தூங்க விடுங்கடா. டேய் மச்சான், நீ தானடா சொன்ன காலையில் 5 மணிக்கு வாக்கிங் போவோம்னு, இப்போ என்னடா வரமாட்டேன்னு சொல்கிற? மச்சான் எனக்கு தூக்கமாக வருதுடா, நாளைக்கு போவோம்டா மச்சான். டேய் இப்போ நீ வரல கண்ணில் மிளகா பொடி அள்ளி போட்டுருவேன்டா. வெஞ்சனத்துக்கு வச்சிருந்த பூரா ஆம்லேட்டியை மொத்தமாக சாப்பிட்டுட்டு முழிக்கிறான் பாரு, திருவிழாவில் காணாம போன மாதிரி. டேய், உங்களுக்கு விளாடணும்னு தோணுச்சுன்னா கடையில் போய் ஒரு பொம்மையை வாங்கி வச்சு விளாடுங்கடா. அதுக்கு நானாடா கிடைச்சேன். இப்படி எனக்கு ஆகாத போகாத மேக்கப் போட்டு கோமாளி ஆக்கிக்கிறீங்களடா. வைங்கடா வைங்கடா. என்னதுடா சிக்கனா மட்டனா? என்னதுடா இது? டேய், என்னைய கோவப்படுத்தி பார்க்காங்கடா, அப்புறம் என்ன ஆவைங்கனே தெரியாது. தாத்தா, உன்னைய மாதிரி மீசை வளரணும்னா என்ன தாத்தா செய்யணும்? வராண்டி, ஒன்றும் செய்ய தேவையில்லடா, அதுவா தானா வளர்ந்துரும்டா. தாத்தா, நீ பென்சிலில் மீசை வரைகிறேன்னு சொல்கிறாங்க, உண்மையா தாத்தா? அப்படிலாம் கிடையாதுடா பேராண்டி, சும்மா சொல்லுவாங்கடா, நம்பாதடா. ஒருத்தனுக்கு சாப்பாடு எந்த அளவு முக்கியமோ அந்த அளவு தூக்கமும் முக்கியங்க. அதனால நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்குங்க. வீட்டிலேயே இருந்தா இப்படிதான் வசனம் பேச தோணும். நாளையிலேருந்து வேலைக்கு அனுப்பி விட்டாதான் கஷ்டம் என்னன்னு தெரியும் உனக்கு. டேய் இந்தாடா சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுடா. எப்படிடா இருக்கு? நல்லா இருக்கா? நல்லா இல்லைன்னு சொன்னா குடிக்கிட்டு போயிடுவாங்க, நல்லா இருக்குன்னே சொல்லிடுவோம். ஏய் நல்லா தான்டா இருக்கு. அப்போ இன்னொரு தட்டு கொண்டு வரவாடா? போதும்பா சாமி, இதை சாப்பிட்டு போய் நான் தூங்குறேன். மச்சான், எங்கள் ஊர்லலாம் வெயில் கொளுத்திக்கு இருக்கு, உங்கள் ஊரில் மட்டும் எப்படி மச்சான் பனி உழுவுது? மச்சான், எங்களால் வெயிலை தாங்க முடியாது, உங்களால் குளிரை தாங்க முடியாது, அவ்வளோதான் மச்சான் வித்தியாசம். மச்சான் எப்படி மச்சான் இவ்வளோ பெரிய மேட்ரை சிம்பிளாக சொல்லிட்ட?
நானே விசித்திரமான ஆள்.
நம்ம ஏரியாவுக்குள்ளே வந்துட்டா டேக்ஸ் போடாமல் விட்டுருவோமா? டேக்ஸ்னா பழம்லாம் கிடையாது, சாப்பிட்ற பொருள் ஏதாவது வச்சுருந்தா கொடுத்துட்டு போயிருங்க. வேற எவனாவது வரான் பார்ப்போம், அவன்கிட்ட ஒரு அடப்பை போடுவோம். ஏண்டா நீங்கனாலும் கடையில் காசு கொடுத்து வாங்கிடுவீங்க, நாங்கள் எதரா கொடுத்து வாங்க?
மச்சான், யாரா இவனுங்க?
தம்பி, உனக்கு என்னப்பா பிரச்சனை? எனக்கு வாழ்க்கையே பிரச்சனை தான் சார். தம்பி, இந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுப்பா. தம்பி, வாழ்க்கைனா கொஞ்சம் கஷ்டம் இருக்க தான்ப்பா செய்யும், அதெல்லாம் தாண்டி போனாதான்ப்பா வாழ்க்கை.
இவன் வேற. ஏய், கூட்டுன்னு போங்கடா.
மச்சான் என்னாச்சு மச்சான்? மச்சான் வெறும் பாக்கெட்டை போட்டு ஏமாத்திட்டு போயிட்டாங்கடா மச்சான். அடுத்த தடவை அவங்க இங்கிட்டு வரும்போது சும்மா விடக்கூடாது மச்சான். ஆமாம் மச்சான். டேய், ரிமோட்டை எங்கே ஒளிச்சு வச்சிருக்கேன்னு சொல்கிறா, மரியாதையாக சொல்லிடுறா, இல்லைன்னா டாடிட்ட சொல்லி அடி வாங்க விட்டுருவோம்டா. டேய், இவ்வளோ நேரம் நீ டிவி பார்த்தல, குர்ரா ரிமோட்டை, நான் டிவி பார்க்குறதுக்கு. டேய் டேய், பேய் படத்தை பார்த்ததுலேருந்து தூக்கமே வர மாட்டேங்குதுடா, என்னடா பண்ண? டேய் அதெல்லாம் ஒன்றும் நினைக்காதடா, நீ பேசாமல் தூங்குடா. ஐயோ எல்லாமே கருப்பாக தெரியுது. டேய் கண்ணை மூடுனா எல்லாமே கருப்பாக தான்டா தெரியும், என்னடா நீ பயந்தாங்குழியா இருக்க? சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஜூஸ் குடிச்சாதான்ப்பா கரெக்டாக இருக்கும். டேய் எனக்கு கொஞ்சம் ஜூஸ் தாடா. டேய் வாங்கி கொடுத்ததே 10 ரூபா ஜூஸ், இதில் பாதி வரை கேட்குறீங்களடா. போங்கடா, அண்ணன் பேரை சொல்லி ஒரு ஜூஸ் வாங்கிக்கோங்கடா. டேய் உனக்கு வாங்கி கொடுத்ததே நாங்கள் தான்.
Thanks for watching.